தாயுமானவரோட ரொம்ப பிரபலமான பாடல், நிறைய பேர் கேட்கறது, ஒரு ஆச்சாரியரை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? நான் தேடிட்டு போக முடியாது, வாண்டட் காலம்ல அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ண முடியாது, எனக்கு யார் ஆச்சாரியருங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா தாயுமானவர் ரொம்ப எளிமையா சொல்றார், மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று முறையாய் தொடங்கினார்க்கு ஒரு வார்த்தை சொல்ல சத்குருவும் வாய்க்கும் பராபரமே என்னார். திருக்கோயில்களுக்கு போங்க, கோயில்களுக்கு தரிசனம் பண்ண போங்கன்னுட்டார்.
தொடங்கு தொடங்கு,
புண்ணிய தலங்களுக்கு போய் நீங்க தரிசனம் பண்ண ஆரம்பிச்சுட்டா இறைவனுக்கு வேற வழி இல்லை.
குரு கிடைப்பார்.
அதுவரை உள்ளுக்குள்ளே இருந்து பேசாதிருந்த சிவம் வெளிப்பட்டு எதிரே பேசக்கூடிய ஒரு ஆச்சாரியரா வந்து நிற்பார்னுட்டார். நம்மளே எடுத்துக்கோங்களேன், இப்போ சமீப காலமா ஒரு 20 வருஷமா அந்த திருவண்ணாமலைக்கு யாத்திரை பண்றது ரொம்ப பிரபலமாச்சு. அது நமக்கு கிரிவலம் பண்றது, அது சாமான்யமா இருப்பாங்க, அவங்களுக்கு பக்தி ஸ்ரத்தை இதெல்லாம் இருக்காது.
கிரிவலம்
அலுவலகத்துல ஒரு 3 பேர் ஒரு பௌர்ணமிக்கும் போறாங்க, நானும் கூட போறேன்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. நான் ரொம்ப அடிக்கடி சொல்ற உதாரணம் இது. நான் எங்க ஊர் அது, நாங்களும் அப்படித்தான் ஆரம்பிச்சோங்கிறதுனால சொல்றேன். புறப்பட்டு போய்கிட்டு வந்துகிட்டு இருப்பாங்க. அது ஒரு வேடிக்கையா விளையாட்டா கூட இருக்கும். 30 நாள் ஒரு நாள் ஒரு விடுமுறை மாதிரின்னு புறப்பட்டு ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு போயிட்டு ராத்திரிக்கு 20 வருஷம் காலங்காத்தால ஆஃபீஸ்க்கு வந்துடுற மாதிரி ஒரு ஒரு ஸ்கெட்யூல் இருக்கும். இது இப்படி போக போக என்னைக்காவது ஒரு நாள் அங்கே கிரிவலம் பண்ணும்போது யாராவது ஒரு திருவாசக புஸ்தகம் கொடுப்பாங்க, ஒரு சிவபுராண புஸ்தகத்தை கொடுத்துருப்பாங்க. அதை உடனே கூட நம்ம படிக்க வேண்டாம், கொண்டாந்து வீட்டில் வச்சுட்டு இருப்போம். என்னைக்காவது வேற எதையாவது தேடும்போது அந்த புஸ்தகம் கையில் கிடைக்கும். அன்னைக்கு அதை எடுத்து வச்சு படிப்போம். பொய்கட்டு மெய்யானார் இந்த வரியெல்லாம் வரும்போது அது நமக்குள்ளே ஏதான அதுல ஒரு வரி நம்ம தொடலாம். ஞாயிற்கடையாய் கிடந்தடியேற்கு தாயிற் சிறந்த தயாவானன்னும் போது அது நமக்குள்ள போய் ஏதோ ஒன்று பண்ணும். இது நல்லா இருக்கே, இன்னும் கொஞ்சம் படிப்போமேன்னு அதை எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிச்சு அப்புறம் மூடி வச்சுடுவான். இன்னொரு ஒரு மாசம் கழிச்சு வேற ஏதாவது கஷ்டம் வரும்போது அதை தொட தோணும். இப்படி அதை வாசிக்க ஆரம்பிச்சு திருவாசகத்துல கை வைத்த ஒருத்தர் எப்படியுமே சுவாமிகிட்ட போய் தான் ஆகணும், தப்பிக்கவே முடியாது.
உருகாம இருக்கவே முடியாது.
கூட்டு கொண்டு போய் எல்லாத்தையும் அவர் பண்ணி கொடுப்பார். கோயில்களுக்கு தரிசனத்துக்குன்னு போயிட்டோம்னா அவங்க அப்படி ஒரு உழவாரத்தோட சேரலாம், ஒரு உழவார திருப்பணி, அதுல என்னைக்காவது ஒரு ஆச்சாரியர் தரிசனம் பண்ணுவாங்க. அங்க யாராவது ஒருத்தர் ஒரு சொற்பொழிவுக்கு வந்திருப்பாரு, ஐயா இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்னா அவர் இன்னொரு ஆச்சாரியரை காட்டி கொடுப்பார். இதன் மூலமாக பஞ்சாட்சர உபதேசம், இது இப்படி ஒரு தொடர் சங்கிலி மாதிரி போகலாம்னு திருக்கோயில்களுக்கு தரிசனம் பண்ணுங்கன்றாங்க. அப்போ சுவாமியினால குருவா, குருவால சுவாமியான்ட்டு இல்லை, கட்ட கடைசியா இருந்த ஆச்சாரியர் தான் சுவாமின்னு உயர்.